AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா புவிச்சார் குறியீடு. ஸோ அதை வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த டாப்பிக்லேருந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து TNPSC எக்ஸாம்ஸில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாடு வந்து எத்தனை பொருட்களுக்கு வந்து புவிச்சார் குறியீடு வந்து வாங்கியிருக்கு, அது எந்தெந்த பிளேஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக வந்து இதில் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக வந்து நம்மளோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ புவிச்சார் குறியீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த மாநிலம் வந்து முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து முதலிடத்தில் இருக்குது. எத்தனை பொருட்களுக்கு வந்து புவிச்சார் குறியீடு பெற்று இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது பொருட்கள், சரிங்களா? ஸோ இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது, அறுபத்தி ஒன்பது பொருளுக்கு வந்து வாங்கியிருக்கு, சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்பட்டு, சரிங்களா? வெண்பட்டு பார்த்தீங்கன்னா சேலம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுங்குடி சேலை பார்த்தீங்கன்னா மதுரை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சரியான இணை அதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இல்லை தவறான இணை, இல்லை மேட்ச் the following. So இந்த மூணு டைப் ஆஃப் கொஷின்ஸில் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டு வந்து காஞ்சிபுரம் நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பவானி. ஸோ பவானி பார்த்தீங்கன்னா ஜமக்காலம். அடுத்து பாருங்கள் பட்டு பார்த்தீங்கன்னா ஆரணி. ஸோ ஆரணி பட்டு வரும், காஞ்சிபுரமும் வந்து பட்டு வரும், சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா மாவு அரைக்கும் இயந்திரம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். மாவு அரைக்கும் இயந்திரம் வந்து கோயம்புத்தூர். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஓவியங்கள். ஸோ ஓவியங்கள் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலைத்தட்டு. ஸோ கலைத்தட்டு பார்த்திங்கன்னா அதுவும் வந்து தஞ்சாவூர் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலையாட்டி பொம்மை. ஸோ தலையாட்டி பொம்மை பார்த்திங்கன்னா அதுவும் வந்து தஞ்சாவூர், நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து பார்த்திங்கன்னா வீணை. ஸோ வீணையும் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலைத்தட்டு லட்சினை. ஸோ இது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து தஞ்சாவூர் தான். அடுத்து பாருங்கள் நெட்டி வேலைப்பாடு. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் தான், சரிங்களா? அடுத்து பாருங்கள் கோயில் நகைகள். ஸோ கோயில் நகைகள் பார்த்திங்கன்னா நாகர்கோவில். அடுத்து பாருங்கள் கிழக்கிந்திய தோல். ஸோ தோல் பார்த்திங்கன்னா திருச்சி. அடுத்து பார்த்திங்கன்னா பேப்பரிக் துணி. ஸோ இது பார்த்திங்கன்னா சேலம். அடுத்து பார்த்திங்கன்னா தேயிலை. ஸோ தேயிலை பார்த்திங்கன்னா நீலகிரி தேயிலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோப்ரா பட்டுச்சேலை, இது வந்து கோவை, சரிங்களா? ஸோ பட்டில் வந்து ஆரணி இருக்குது, காஞ்சிபுரம் இருக்குது. கோப்ரா பட்டுச்சேலை வந்து கோவை. அடுத்து பாருங்கள் வெண்கல சிலை. ஸோ இது பார்த்திங்கன்னா சுவாமிமலை. அடுத்து பாருங்கள் நெட்டை தென்னை. ஸோ நெட்டை தென்னை பார்த்திங்கன்னா ஈத்தாமொழி. அடுத்து பாருங்கள் நாதஸ்வரம் வந்து நரசிங்கம்பேட்டை. அடுத்து பார்த்திங்கன்னா மழைவாழை விருப்பாட்சி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை வாழை வந்து சிறுமலை, இது வரும், பார்த்துக்கோங்க. இந்தமாரி ரெண்டு இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க, சேமாக இருக்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிகை வந்து நமக்கு தெரியும் மதுரை.
பாய் வந்து பத்தமடை பாய். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து நமக்கு தெரியும் ஈரோடு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்சிற்பம் பார்த்திங்கன்னா மகாபலிபுரம். அடுத்து பாருங்கள் கோவில் நகை இலச்சினை. ஸோ இது பார்த்திங்கன்னா நாகர்கோவில். அடுத்து பாருங்கள் வெண்கல சிலை இலச்சினை. ஸோ இது பார்த்திங்கன்னா சுவாமிமலை. அடுத்து பாருங்கள் மிளகு, அது பார்த்திங்கன்னா மலபார். அடுத்து பாருங்கள் பாரம்பரிய பூத்தையல். ஸோ அது பார்த்திங்கன்னா நீலகிரி. அடுத்து பாருங்கள் குத்து விளக்கு, அது பார்த்திங்கன்னா நாச்சியார் கோவில். அடுத்து பாருங்கள் கொட்டான்கள், அது பார்த்திங்கன்னா செட்டிநாடு காரைக்குடி, அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. பட்டுச்சேலை, இது பார்த்திங்கன்னா திருப்புவனம். இது வரைக்குமே பார்த்திங்கன்னா நாலு பட்டுச்சேலைகள் ரிலேட்டடாக பார்த்துருக்கோம். காஞ்சிபுரம் ஒன்று, ஆரணி ஒன்று, கோப்ரா பட்டுச்சேலை வந்து கோவை, பட்டுச்சேலை வந்து திருப்புவனம். அடுத்து பாருங்கள் மலைப்பூண்டு வந்து கொடைக்கானல். பஞ்சாமிர்தம் பார்த்திங்கன்னா பழனி. அடுத்து பாருங்கள் திண்டுக்கல் பூட்டு. அடுத்து பால்கோவா பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். அடுத்து பார்த்திங்கன்னா கடலை மிட்டாய் பார்த்திங்கன்னா கோவில்பட்டி. மரச்சிற்பம் பார்த்திங்கன்னா அரும்பாவூர். அடுத்து பார்த்திங்கன்னா கலம்காய் ஓவியங்கள் பார்த்திங்கன்னா கருப்பூர். கிராம்பு பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி. அடுத்து பாருங்கள் முள் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா வேலூர். குண்டு மிளகாய் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம். முறுக்கு பார்த்திங்கன்னா மணப்பாறை. அடுத்து பாருங்கள் தேன். ஸோ தேன் வந்து மார்த்தாண்டம். அடுத்து பாருங்கள் தைக்கால் பிரம்பு வேலைப்பாடுகள் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை. அடுத்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் வெற்றிலை பார்த்திங்கன்னா தூத்துக்குடி. ஆத்தூர் வெற்றிலை என்னோடனே நம்ம சேலத்துக்கு போகக்கூடாது, தூத்துக்குடி. சரிங்களா? அடுத்து பாருங்கள் வெற்றிலை சோழவந்தான் வெற்றிலை. அடுத்து பார்த்திங்கன்னா பன்னீர் திராட்சை பார்த்திங்கன்னா கம்பம். அடுத்து பார்த்திங்கன்னா காட்டன் சேலை பார்த்திங்கன்னா நெகமம். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா சேலம். ஸோ வரிக்கி பார்த்திங்கன்னா ஊட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா கற்சிற்பம். ஸோ கற்சிற்பம் பார்த்திங்கன்னா மயிலாடி. அடுத்து பார்த்திங்கன்னா மண்பாண்டம் பார்த்திங்கன்னா மானாமதுரை. அடுத்து பாருங்கள் தேநீர். தேநீர் பார்த்திங்கன்னா நீலகிரி. கண்டாங்கி சேலை பார்த்திங்கன்னா காரைக்குடி. அடுத்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் பார்த்திங்கன்னா ஊத்துக்குளி. பனங்கருப்பத்தி பார்த்திங்கன்னா உடன்குடி. அடுத்து பார்த்திங்கன்னா ஜடேரி நாமக்கட்டி பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை. சரிங்களா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அறுபத்தி ஒன்பது பொருட்களுக்கு வந்து வாங்கியிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ஐம்பத்தி ஒன்பது பொருட்கள் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ பேலன்ஸ் மிஸ் ஆனால் அந்த பத்து பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் வந்து அந்த பிளேஸு அந்த பொருளோட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.